அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம். இன்றைய நாள் அக்டோபர் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் திருநாள், பரணி நட்சத்திரம். காலையில் எட்டு மணி ஒரு நிமிஷம் வரைக்கும் இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிருத்திய நட்சத்திரம், மேஷராசி, திருத்தியை திதி, தேய்பிறை. அதுலேயும் மிக முக்கியமாக இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா Kanni ராசி அல்லது Kanni லக்னம் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில் எட்டு மணி ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். ஸோ இன்றைய நாள் யார் யாருக்கெல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் தனுசு, மேஷம், Simmam, துலாம் இந்த நான்கு ராசிகளுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. ஏ கிளாஸாக இருக்குது, தைரியமாக இருக்கலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆடம்பரமான செலவுகள், நல்ல செலவுகள், அரசாங்கம் சார்ந்த அப்பா சார்ந்த விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். தலைவலி வேதனைகள் இருந்ததுன்னா சரியாக போகக்கூடிய அற்புதமான நாள். சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெல்த் காம்ப்ளிகேஷன்ஸ் நிவர்த்தி ஆகும். ஏதோ ஒரு மன வருத்தம் இருக்கும் வீட்டில் அப்பாவுக்கும் உங்களுக்கும், அதெல்லாம் இன்றைய நாள் கொஞ்சம் சரியாக போயிடும். நிறைய டென்ஷன் ப்ரெஷர் குறையும். எதுவாக இருந்தாலும் நம்மளால் சமாளிக்க முடியும், தைரியமாக இருக்க முடியுங்கிற எண்ணம் உருவாகும். அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்க போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கப்படுது. அரசாங்கத்தின் மூலியமா, அப்பா மூலியமா, சித்தப்பா மூலியமா, மூத்தவங்க மூலியமா, பாஸ் மூலியமா ஒரு பெரிய அதிர்ஷ்டம். ஒரு சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதை டக்குன்னு முடியும். அதுக்கு உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பூதராஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை, தொழில், அந்தஸ்து, உத்தியோக வியாபாரம் நல்லா இருக்கு. பொறுப்புகள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். எதுவாக இருந்தாலும் சரி, அது நமக்கு சாதகமாக முடியக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. எதுலேயுமே சரி சிரமப்படாமல் ஒரு விஷயத்தை முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜகணபதி வழிபாடு ஏற்பத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அபாரமான திருப்தி, செயல்திறன், முன்னேற்றம் எல்லாமே நமக்கு சாதகமாக நடக்கும். ஈஸியாக ஒரு விஷயம் முடியும். பொறுப்பு மட்டும் கரெக்டாக இருந்தால் போதும், எல்லாமே நமக்கு சாதகமாக நம்பிக்கையாக கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். ஒரு விஷயத்தை நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா அந்த விஷயம் அந்தளவுக்கு ஜெயிக்கும். அமோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. தெய்வ அனுகூலம் நல்லா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான வெள்ளை நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கலத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துக்கு அடுத்த ஸ்தானம்னு அஷ்டமஸ்தானத்துல சந்திரன். பேக் பெயின், முதுகு வலி, லைட்டாக ஜுரம், லைட்டாக தலைவலி, ஹைட்ரேஷன் தேவை. அதாவது உடம்புல தண்ணீர் சத்து குறைஞ்சிடும். அதனால் இன்றைய நாள் கொஞ்சம் நிறையா தண்ணி குடிச்சிங்கன்னா நல்லா இருப்பீங்க. பெரிய நெகட்டிவ்னு சொல்கிற மாதிரி இல்லை, ஆனாலும் ஹெல்த்து பார்த்துக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களும் வெற்றி. இன்ஃபேக்ட் உங்களோட மற்றவங்க மூலியமாக நமக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். ஹஸ்பண்ட் மூலியமாக, ஒய்ஃப் மூலியமாக இன்றைய நாள் பெரிய ஒரு ஆனந்தம், பெரிய ஒரு ஒரு சந்தோஷமான விஷயம். அரசாங்க பதவிகள் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். நிறைய ஏற்றங்கள் காணக்கூடிய அற்புதமான நாள். ஒரு விஷயத்தை டார்கெட் பண்ணிங்கன்னா அந்த விஷயம் நல்லபடியாக முடியும். எந்த ஒரு பயம் இல்லாமல், எந்த ஒரு கலக்கம் இல்லாமல் நீங்கள் செய்கிறதுக்கு கண்டிப்பாக ரிட்டர்ன் இருக்கக்கூடிய அற்புதமான நாள். சோமநாதேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். சுப செலவுகள் கண்டிப்பாக ஏற்படும். பொருளாதாரத்துல முன்னேற்றம் இருக்கும். குடுக்கல் வாங்கல்ல ஏற்றங்கள் உண்டு. பொறுமையாக இருந்து ஒரு காரியத்தை முடிப்பதுங்கிற மாதிரி ரொம்ப நல்லா இருக்கு. கடன் கேட்டீங்கன்னா இன்றைய நாள் அரசாங்கத்துடைய வங்கிகள் மூலியமா கடன் கிடைக்க பெறக்கூடிய அற்புதமான நாள். முக்கியத்துவம் பெறக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காதல் கைகூடும். எல்லா விதமான சந்தோஷங்களும் உண்டு. பசங்களுக்கு ஹெல்த்தில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா சரியா போயிடும். இன்றைய நாள் என்னன்னா என்ன விஷயம் நடக்க போறதுங்கிறது முன்னாடியே உங்களுக்கு தெரிய வந்துடும். அபாரமா இருக்கு. பெண்கள் மெயினாக மாதவிடாய் சம்பந்தப்பட்ட கோளாறுகள்ல இருந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி நல்லா இருக்கு. மெயினாக கர்ப்பப்பையில சின்ன சின்ன பிரச்சனை வந்து போகும். மற்ற விஷயங்கள்லாம் நல்லா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கிய பிராணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், அபார திருப்தி, செயல் திறன்ல முன்னேற்றம், பொறுமையாக இருந்து ஒரு காரியத்தை முடிப்பதுங்கிற மாதிரி ரொம்ப நல்லா இருக்கு. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கும். பல நல்ல காரியங்கள் முடியும். அபார ஏற்றங்களும் திடீர் பண வரவுகளும் தேவைக்கு அதிகமான பணம் இதெல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல விஷயங்களுக்காக ரொம்ப ட்ரை பண்ணி நடக்காத காரியம் இன்றைய நாள் நடக்கும். மன மகிழ்ச்சி உண்டாகும். பொருள் சேர்க்கை உண்டாகும். வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். நிறைய சந்தோஷம் இருக்கு. ஒன்று ரெண்டுலாம் இல்லை, நிறைய சந்தோஷத்தை காணக்கூடிய அற்புதமான நாள். எல்லாமே உங்களுக்கு செயல்பட திறன்பட சமாளிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வருமானத்துக்கு குறையில்லை. வீட்டில் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளுக்கு ஒரு தீர்வு காணக்கூடிய அற்புதமான நாள். எந்த விஷயத்தை இவ்வளோ நாள் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களோ அந்த விஷயம் நல்லபடியாக நடக்கும். பெரிய ஆனந்தத்தை காணக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
ஸோ இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோன்னு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.